Audio Jungle. Audio Jungle.
Hi hello friends, இன்றைக்கி முட்டையும் குடமிளகாயும் வச்சு ஒரு சூப்பரான முட்டை பொரியல் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 முட்டை எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 முட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த முட்டை நல்லா இந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக விட்டோம்னாலும் அடி பிடிச்சிரும். ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சம் முட்டை ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தாங்க சேர்க்கணும். உடனே சேர்த்துட்டோன்னா டேஸ்ட்டு கொடுக்காதுங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் வெங்காயம் கலர் மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச குடமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 3 மிளகாய் குடமிளகாய் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து வெறும் எண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்கோம், தண்ணி சேர்க்கலை. விட்டுட்டோம், கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்னாலும் அடி பிடிச்சிரும். அதனால நம்ம எல்லா பக்கமும் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணுங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி ரெடி ஆகிட்டு இருக்கு. முட்டை, வெங்காயம் இதெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்துச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தூள் உப்பு தான் சேர்க்கணுங்க. நான் இப்போ ஒரு 1.25 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோன்னா ஏதாவது ஒரு பக்கமாக உப்பு இதாகிடும். அப்புறம் ஒரு பக்கம் மட்டும் உப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ இது கூட தேவையான அளவு கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த குடை மிளகா அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. தூள் சேர்த்து இதையும் நம்ம அப்படியே நல்லா எங்கே பார்த்தாலும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே போகிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். இதுபோல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியான முறையில் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாய் பாய்ங்க.
Audio Jungle.